வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, MSK நகரில் ஒரு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த பிளாட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் பிள்ளையார் கோயில், அந்த சுபா நகர் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் சக்கரத்தாழ்வார் நகர், அதை தாண்டி MSK நகர் வரும். டோட்டலாக 6 சென்ட் இருக்குது. ஒரே பிளாட்டாக 6 சென்ட்டு, பெரிய பிளாட்டு. இதில் 2 சேல்ஸ் வீடு, இல்லை 2 வீடு எடுக்கிறது, இல்லை ஒரு பெரிய வீடு அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வந்து நல்ல அருமையான லொக்கேஷன். செம்மண் பூமி, வடக்கு பார்த்த பிளாட்டு, DTCP approval இதுக்கு இருக்குது. DTCP approval, வடக்கு பார்த்த பிளாட்டு, டோட்டலாக 6 சென்ட்டு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 3.5 லட்சம்னு சொல்கிறாங்க. அருமையான லொக்கேஷன். Thank you friends.